மூச்சு காத்துல மாறுதம் போல மாமாவா மார்போடு பாஞ்சுக்கோ, கொஞ்சம் சாஞ்சுக்கோ, என மேஞ்சுக்கோ நீதானமா ராசாவே ஓ ரோசா பூவோ.
ஓர கண்ணில் போதை கொண்டு நீயும் பார்க்கிறாய், மேல் உதட்டை கீழ் உதட்டை அசைக்கிறாய்.
பூவனத்தை பூவனத்தை கொய்து போகிறார்.
हेलो माँ, मेरी इनसे कल लड़ाई हो गई।
कोई बात नहीं बेटी, पति पत्नी में लड़ाइयाँ तो होती रहती हैं।
वो सब ठीक है, अब लाश का क्या करूं?
சிவராத்திரி. வா வா வாத்தியாரே வா, வஞ்சிக் கொடி உன் கொஞ்சம் கிளி உன் இஷ்டப்படி.
அம்மா உன் மருமகள் அங்க நடந்து போறாள் பாத்தியா? அம்மா உன் மருமகள் அவள் எனக்கு வேணும்மா, என் ஃபியூச்சர் வைஃப்.
எப்ப என் கூட படுக்க போறீங்க?
அடங்கோத்தா, இவளோட எப்ப பார்த்தாலும் பாடு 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 கோபால மூஞ்ச கடலே பாத்திருக்கேனே. பாட்டா பேட மாதிரி பாடு பாட்டா எப்படி படுக்கிறது?
அவன் என் ராஜகுமாரன், அவன் என் உசுரு, அவன் என் கொலசாமி. எனக்கு அவ்வளோ பிடிக்கும், எனக்கு அவ்வளோ பிடிக்கும், எனக்கு அவ்வளோ பிடிக்கும், எனக்கு அவனை மட்டும்தான் பிடிக்கும்.